வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நான் வந்து இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாவாந்தர அபுபக்கர் வீதி. என்ன ஐயா, அபுபக்கர் வீதியில் நிற்கிறேன். உங்களுக்கு இந்த ஐயாவை நீங்கள் ஏற்கனவே என்னுடைய யூடியூப் சேனலில் பார்த்துருப்பீங்க. ஐயா வந்து ஐயா உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு, நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஐயா வந்து கிட்டத்தட்ட 60 வருஷத்துக்கு மேலே வந்து செலவு தொழில் செஞ்சு கொண்டிருக்கிறார். அவருக்கு வந்து இந்த வீடியோ போடும்போது நான் ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருந்தேன். இந்த கடையை வந்து ஐயாவுக்கு ஒரு பெயிண்ட் அடித்து கொடுத்து, மற்றது வந்து அவர் ரேக்கேம் இல்லை, அந்த ரேக்கேம் ஒன்று செஞ்சு கொடுக்க முடிஞ்ச ஆட்கள் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். நான் வந்து உண்மையில வந்து உதவி திட்ட வீடியோக்கள் செய்யறதில்ல, ஏன்னா நான் செய்யறதில்ல. ஆனால் இந்த கடைக்கு வந்து ஒரு பெயிண்ட் அடித்து இந்த ஒரு ரேக் ஒன்று செஞ்சு கொடுக்க சொல்லி நான் ஒரு முடிஞ்சாக்கள் செய்யணும்னு சொல்லியிருந்தேன் நான். அதே காரணத்தினால வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு சுவிஸில் இருந்து வந்து ஐயாவுக்கு வந்து ஒரு உதவி திட்டம் ஒன்று கிடைச்சிருக்கு. 20,000 ரூபாய் பணம் வந்து எங்களுக்கு சுவிஸில் இருந்து அனுப்பியிருக்கிறாங்க ஐயா உங்களுக்கு கொடுக்க சொல்லி. முக்கியமாக இந்த கடையை செஞ்சு கொடுக்க சொல்லி சொல்லியிருந்தவங்க. இப்போ நான் வந்து ஐயாவோட கதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த காசு அனுப்பி கிட்டத்தட்ட ஒரு கிழமை கிட்டே ஆச்சு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாவீர தினங்கள் அதோட நாங்கள் ஓடி திரிஞ்சது, மற்ற பார்த்தீங்கன்னா மழை புயலண்டு திரிஞ்சதுல ஐயா வர முடியாமல் போயிட்டு அப்படி இருந்து நான் வந்து பார்த்தா உங்களோட கடை வந்து பூட்டி பூட்டி கிடந்தது. 2 மணிக்கு திறப்போம், 1 மணிக்கு திறப்போம் அப்படின்னு 2 நாள் வந்து பார்க்க அப்படி இருந்தது. அதனால வந்து என்னால் ஐயாக்கான அந்த உதவியை உடனே வந்து கொடுக்கலாம் போயிட்டுது. இப்போ வந்து நான் கதைச்சதில் வந்து ஐயா சொல்கிறாருன்னு சொன்னால் ஒரு கொஞ்ச நாளுக்கு நான் இந்த கடையை செய்ய போகிறேன். ஏன்னு சொன்னால் இந்த கடையை தொடர்ந்து எத்தனை காலமாக ஐயா நடத்தி கொண்டு வந்திருக்கிறீங்க?
இப்போ 27 வருஷம்.
இந்த கடையை வந்து தொடர்ந்து 27 வருஷமாக நடத்தி கொண்டு இருக்கிறதால இன்னும் கொஞ்ச நாள் நான் செய்ய போகிறேன். இப்போ இந்த புயலால் வந்து இந்த தன் குடும்பம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால் வந்து வீட்டிலையும் தண்ணிகள் தெரியும் தானே உங்களுக்கு, தண்ணிகள் நிற்கிது. அதனால் வந்து எத்தனை நாளாக கடை பூட்டியிருந்த நீங்கள்?
ஒரு 2-3 நாள்.
2-3 நாளாக வந்து கடை பூட்டி இருந்தவர் ஐயா. நான் வந்து பார்த்து பார்த்து திரும்பி திரும்பி போனான். முக்கியமாக வந்து என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காசை வச்சுக்கொண்டு இருக்க எனக்கு பயம். என்னென்னு சொன்னால் உதவி திட்ட வீடியோவில் காசை வேண்டி போட்ட ஐயா காசை வச்சிருக்க பிறகு அனுப்பினவங்களும் என்னென்னு நினச்சி கொண்டிருப்பாங்க, என்ன கொடுக்கல கொடுக்கலன்னு சொன்னோம்.
சரியா
அந்த காரணத்தால் வந்து இப்போ ஐயா சொல்கிற வந்து தன்னிட்ட அந்த பணத்தை தர சொல்லியும் தான் வந்து ஒரு சிறிய காலத்துக்கு பிறகு இந்த கடையை செஞ்சு எடுக்கிறதா சொல்லியிருக்கிறார். எங்க அப்போ ஐயா வந்து தனக்கு இந்த பணத்தை தந்தா இப்போ தற்போதைய நிலைமைக்கு வந்து தனக்கு ஒரு ரொம்ப உதவியாக இருக்கும்னு சொல்லியிருந்தார். என்ன உதவியாக இருக்கும்னு ஐயா சொல்றீங்க?
எனக்கு வீட்டில் சாப்பாடுகள் கஷ்டம், மனைவியும் சுகமில்லாம இருக்கிறா. அவளுக்கு இந்த மருந்து செலவுகளுக்கும் தேவையாக இருக்குது. அதால்
இப்போ இந்த முறை மழை வந்ததில் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க? உதவி திட்டம் எதுவும் கிடைச்சதா உங்களுக்கு?
உண்டு.
மழை காலம் வந்தது உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து வீட்டுக்கு வெள்ளத்துலான் இருக்குன்னு சொல்கிறா. அதனால் வந்து இந்த வந்த உதவி திட்டம் 20,000 வந்து முதல் தடவையாக வந்து ஐயாவுக்கு வந்து ஐயா கையிலேயே கொடுப்போம். ஐயா வந்து அதை நீங்கள் சரியாக என்ன பாவிச்சு கொள்ளுங்க. என்ன ஒரு நேரம் சாப்பிட்டா கூட நீங்கள் அந்த காசு அனுப்பினவங்களுக்கு தான் അതിൻ്റെ பலன் போய் சேரும். அப்போ நீங்கள் அந்த காசு அனுப்பினவங்களுக்கு என்ன சொல்கிறீங்க?
நன்றி சொல்கிறேன்.
நன்றி மட்டும்தானா?
இந்த கொண்ட வீடியோ பார்த்துட்டு அவங்க வந்து உடனே வந்து எனக்கு இப்போ கிட்டத்தட்ட ஒரு கிழமை கிட்ட அந்த காசு அனுப்பி என்னால் வந்து பார்த்தேன்னா உங்களோட கடை பூட்டி பூட்டி இருந்தது. அதை ஒரு காரணத்தால் நான் உங்களுக்கு வர முடியலை. இந்த பணத்தை அனுப்பினவங்களுக்கு ஏதாச்சும் சொல்கிறேன்னா சொல்லுங்க, ரெண்டு மூணு வார்த்தை சொல்லுங்களேன்.
எனது குடும்ப நலன் கருதி நீங்கள் இப்போ தற்பொழுது நான் கடையை திருத்த முடியாத நிலையில் இருக்கிறேன். என்றால் குடும்பத்திலே வறுமை நிலையில் இருப்பதால் அதை நான் தற்பொழுது எனது வீட்டு தேவைகளுக்கு பயன்படுத்த உதவியதற்கு நன்றி. குடும்பத்தை பராமரிப்பதற்கு எனக்கு உதவும் என்று நம்புகிறேன்.
இப்போ ஐயா என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த காசை கொடுத்தா இந்த மழை காலங்களில் இப்போ கடையிலும் பூட்டி இருந்த வருமானம் இல்லாத நேரத்தில் ஐயா வந்து அந்த காசை உண்டை இதுக்கு செஞ்சு கொள்ளுங்க ஐயா. சரிதானே? 20,000 தரேன்னா இப்போ நான் உங்கள்கிட்ட ஃபோன் நம்பரும் இதில் போட்டு விடுவேன். சரிதானே? அவையில் இந்த நேரம் எடுத்து கதைக்கிறனாலும் கதைக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் வேறு யாருக்கள் கதைக்க விரும்பினாலும் கதைக்கட்டுமா? சரியா? என்னன்னு சொன்னால் உதவி திட்டம் செய்கிறது ஐயா பிரச்சனை. பிரச்சனை உங்களுக்கு தெரியும்.
அது தெரியும். பிரச்சனை இந்த காலத்தில் பிரச்சனை.
பிரச்சனை என்றால் உங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை தெரியாது. நாங்கள் இப்போ உங்களுக்கு ஒரு உதவி திட்டம் தந்துட்டு போகிறோம் இல்லை, எங்களை பின்னுக்கு என்ன ஒரு யூடியூபர் வருவா, என்ன ஒரு வரைக்கும் நீங்கள் என்ன சொல்லுவீங்க சொல்லுங்க பாப்போம்.
அப்புறம் இன்னொரு
நீங்கள் என்ன உங்களை சொல்லல, இப்போ நீங்கள் என்ன சொல்ற, அவர் வந்து எனக்கு என்ன 1000 தந்தவர் அப்படி ஏண்டுவீங்க. அந்த 20,000 தந்தே நீங்கள் சொல்ல மாட்டீங்க. அப்போ அதனால பெரிய பிரச்சனை. அந்த ஒரு இதுக்காக தான் நான் வந்து உதவி திட்டம் செய்கிறேன். உங்களை இந்த பார்த்தோன்னே எனக்கு ஒரு செய்யணும்னு தோணினது ஐயா, அதனால தான் உங்களுக்கு செஞ்சேன் நான். சரிதானே? 5 10 15 16 17 18 19 20. பண்ணி பாருங்க, பண்ணி பாருங்க, பண்ணி பாருங்க, பண்ணுங்க அண்ணா கொஞ்சம் கிட்ட காட்டுங்க காசை. பிறகு மக்கள் என்னட்ட எதுவும் சொல்லக்கூடாது, அனுப்பினவங்க வந்து சந்தோஷப்படக்கூடாது. விளங்குதா? எவ்வளவு?
20.
ஓகே ஐயா. ஓகே உறவுகளே, இப்போ வந்து ஐயாவுக்கு வந்து நான் 20,000 ரூபா கொடுத்துட்டேன். அந்த காசை அனுப்பியிருந்த சுவிஸ் நினைக்கிறேன், சுவிஸ்லேருந்து அனுப்பியிருந்த அண்ணாக்கும் அந்த அக்காவுக்கும் வந்து மிக்க மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். அவையில் வந்து யாருன்னு கூட சொல்ல வேணாம்னு சொல்லியிருந்தவியல், எந்த நாடுன்னு சொல்ல வேணாம், ஏன்னா சொல்லாமல் இருக்க முடியாது. அதனால் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் அனுப்பினதுலேருந்து நான் உங்களோட கதைக்காமல் இல்லை. உண்மையில் அங்கே இங்கேன்னு பிஸியில் தெரிஞ்சதில் கதைக்கலையா, ஒருக்கா வன்னிக்கு போயிட்டு வந்தாலே ஒரு டயர்டாயிரும், வீடியோ எடிட் பண்ணுறதா போடுறது எவ்வளோ பிரச்சனை இருக்குது. அதனால் வந்து உங்களோட கதைக்க முடியாமல் போயிட்டு இன்றைக்கு இந்த வீடியோ வந்து ஐயாட்ட வந்து எடுத்து கொடுத்துட்டேன். அதில் வந்து ஐயா கையில் தான் காசு வச்சிருக்கிறார். பிறகு நான் வந்து காசை கொடுத்துட்டு இப்போ என்ன செய்கிறாங்கன்னு தெரியுமா ஐயா? இப்போ உதவி திட்டம் ஒன்று கொண்டு கொடுக்குறாங்க சரியா, கொடுத்துட்டு பார்த்தா 20,000 கொடுக்குறான்னு கொடுத்துட்டு திருப்பி வேண்டி எடுத்துட்டு 10,000 கொடுத்துட்டு 10,000 கொண்டு ஓடுறார்கள். அப்படியான நிறைய பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கு. அப்படியான ஆட்கள் நாடு இல்லை. மக்கள் எனக்கு சிரிப்பாக இருக்கு, பயமாக இருக்கு. உண்மையில இந்த உதவி திட்டம் செய்யறன்றதே பயம் ஐயா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்புக் இதில் வழியாக வந்து தேவை. இப்போ எனக்கு ஒரு எதிரி இருக்கிறான்னு சொன்னா அவன் இதை தவறாக பயன்படுத்துவான், புரியுதானே?
ஓ, அது சரி.
அப்போ அதனால ஐயாக்குறா 20,000 கொடுத்துட்டே அப்போ சுவிஸ்லேருந்து வந்து இப்போ முக்கியமாக வந்து இந்த கடை செஞ்சு கொடுக்க சொல்லி தான் கொடுத்தது. ஐயாட்ட வந்து கேட்டதில் ஐயா வந்து இப்போ எந்த பணம் எனக்கு கையில் கிடைச்சுன்னா தன்னுடைய அன்றாட வாழ்க்கைக்கு சீவியத்துக்கு உதவும்னு சொல்லியிருந்தேன். அதனால கொடுத்தால உண்மையில வந்து கடை செய்கிறதே, நான் கடைன்றது இப்படி நாங்கள் 27 வருஷமாக இதெல்லாம் இருக்கிறோம். அப்போ ஒரு புண்ணியமாக போகும். உண்மையில அந்த சுவிஸ்லேருந்து அனுப்பின இந்த அக்கா அண்ணாக்கு வந்து மிக்க மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயாண்ட டெலிஃபோன் நம்பரை வந்து நான் உங்களுக்கு இதிலேயே தந்து விடுறேன். முக்கியமாக காசு தந்தவையிலும் கூட ஐயாவோட எடுத்து ஃபோன் பண்ணி கதைக்கலாம். யாராச்சும் உதவி செய்ய போகிறனாலும் இனி ஐயாவோட நேரடியாக எடுத்து கதைச்சு ஐயாவுடைய நீங்கள் அலுவலை முடிச்சுக்கொள்ளுங்க. எனக்கு அனுப்பி என்ன வந்து சங்கடத்துக்கு உள்ளாக்காதீங்க. என்னென்னு சொன்னால் எனக்கு வந்து உதவி திட்டம் செய்கிற பயம் உண்மையாக அந்த என்ன சொல்கிறது, அந்த பேர் கெட்டு போயிருமென்ற ஒரு பயம் மட்டும் இப்பயுமே இருந்து கொண்டிருக்கு. இப்போ ஐயான ஃபோன் நம்பர் நான் உங்களுக்கு சொல்கிறேன். 077 280 37 18. ஐயான பேர் வந்து நடராசா. ஐயாண்ட தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் நேரடியாக எடுத்து பேசிக்கொள்ளலாம். இது வந்து 077 280 37 18. இது என்ன ஐயா, நார்மல் ஃபோனோ இல்லாட்டி வாட்ஸ்அப் ஃபோனோ? இது நார்மல் ஃபோன். நார்மல் ஃபோனுக்கு நீங்கள் எடுத்து ஐயாவோட நேரடியாக கதைச்சு கொள்ளலாம். ஐயா, அந்த கடை இப்பயும் அப்படி தான் இருக்கு. நான் கவலையாக தான் இருக்கு ஐயா, நான் கடையை செஞ்சு கொடுக்கலையேண்டு. அடுத்து என்ன மாதிரி வேறு வேறு திட்டங்களை வந்தால் கண்டிப்பாக செய்வோம் ஐயா. சரிதானே? நீங்கள் தொடர்ந்து இந்த கடையை செஞ்சு மக்களுக்கான சேவையை செய்யுங்க. என்ன? சரி ஐயா, நான் நம்பர் இப்போ நான் கொடுத்துருக்குறேன், செஞ்சு கொள்ளுங்க. அவ்வளோதான். மிக்க நன்றி.